திரு புரட்சி கவிதாசன், திரு Annamalai கூட தெரிவித்திருக்கார், இதுக்கு சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் என்று ஒன்று சொல்லியிருக்கிறார். முழு மதுவிலக்கு என்பது சாத்தியமில்லை என்றாலும் கூட கள்ளுக்கடைகளை திறப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையும் அவர் வைத்திருக்கிறார் இன்றைய தினம். தங்கள் பார்வை
அதாவது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படிம்பாங்க. கள்ளக்குறிச்சி கணக்குல வந்திருக்கு. கணக்குல வராம அங்கங்கினாதபடி எங்கும் கள்ளச்சாராய மரணங்கள் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அரசு டார் டாஸ்மாக் கடையில வாங்கி குடிச்ச தஞ்சையை சேர்ந்த ஒரு மதுப்பிரியர் இறந்த பிறகு அவருடைய அந்த மது பாட்டில் ரசாயன பரிசோதனைக்கு சென்ற போது அதிலே சயனைடு கலக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னாங்க. அது அரசு விற்ற லைசன்ஸ்டு மது பாட்டிலேயே கலப்படம் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான உண்மையெல்லாம் ஏற்கனவே வந்திருக்கு. அதனால இந்த வருமுன் காவாதவன் வாழ்க்கை எருமுன் வைத்த ஈறு போல கெடும் அப்படிம்பாங்க. அதனால இது வந்துட்டு தயவு செய்து உண்மையிலேயே தமிழ்நாடு முதலமைச்சர்
சார்? அந்த தஞ்சை தஞ்சாவூர் நீங்கள் தொல்காப்பியர் சதுக்கம் அருகே நடந்தது, அதில் என்னன்னா அவங்க வாங்கி அவங்க பயன்படுத்திருக்காங்கன்னு சொன்னாங்க. இந்த மதுவிலேருந்து போனதில்லை, திருத்தம்.
இல்ல இல்ல அது சொல்றேன், அதாவது அது அப்படிதான் முடிப்பாங்க. விசாரணைகள் எப்போதுமே அரசுக்கு ஆதரவாக தான் முடிக்கப்படும். அது நிறைய உதாரணங்கள் இருக்கிறது. நான் சொல்றேங்க, பகிரங்கமா சவாலா சொல்றேன், அரசு மதுபான கூடங்கள்ல அரசு மதுபான கழகத்திலிருந்து வர்ற சரக்குகளும் இருக்கிறது. அரசு மதுபான கழகத்துல இல்லாம போலியா ஸ்டிக்கர் ஒட்டி இவர்களே தயாரித்து இவர்களே கலந்து பேக் பண்ணி விற்கக்கூடிய நடைமுறையும் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறது. இதை மறுக்க முடியாது. அரசு அதிகாரிகளுக்கு தெரிந்து, அரசாங்கத்துக்கு தெரிந்து, மக்கள் பிரதிநிதிகளுக்கு தெரிந்து, மது பிரியர்களுக்கே தெரிந்து, இவங்களே லேபிள், இவங்களே பாட்டில், இவங்களே சரக்கு என்கிற நடைமுறை இருக்குது. நீங்க எப்போதுமே உண்மையை ஒத்துக்கிட்டாதான் அடுத்து வந்துட்டு சரி செய்ய முடியும். குற்றத்தை ஒத்துக்கொள்ளாமல் குற்றத்தை சரி செய்ய முடியாது. தவறை ஏற்றுக்கொள்ளாமல் தவறுக்கு பரிகாரம் தேட முடியாது. அதனால நீங்க முதல்ல தார்மீகம் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு நீங்க அர்த்தம் பாருங்க. இத்தனை பேர் இறந்து கிடக்குறாங்க, சாவு வீட்டுல அரசியல் வேணாம் அப்படின்னு நீங்க அரசியல் பேசுறீங்க. ஏண்டா செத்தான், எப்படி செத்தான், எதுக்கு செத்தான், இந்த அரசாங்கம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, அதிகாரிகள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, அங்கே மது ஒழிப்பு பிரிவு அப்படின்னு இருக்கு, அந்த பிரிவு போலீஸ் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க ப்ரொஃபஷனலா பண்ணக்கூடியவங்க, நல்லா புரிஞ்சுக்கணும். திடீர்னு தெரியாம காய்ச்சி தெரியாம வித்த முதல் முறை குற்றவாளி இல்ல. எழுபது முழுக்க எழுபது வழக்கு இருக்கிறவங்க, இருபத்தி நாலு வழக்கு இருக்கிறவங்க, குண்டா தடுப்பு காவல்ல போயிட்டு வந்தவங்க, இப்படி பிராக்டிஸ்ல இருக்கக்கூடியவங்க, ப்ரொஃபஷனலா கள்ளச்சாராயம் விற்கக்கூடியவங்க, இவர்களை கூட கண்காணிக்க முடியவில்லை, இவர்களை கூட கட்டுப்படுத்த முடியவில்லைன்னா ஆளுங்கட்சியுடைய ஆதரவு இங்க இருக்க தமிழ்நாடு போலீஸ குறை சொல்றதுல எனக்கு பெரிய அளவு நம்பிக்கை இல்லை. போலீஸ் சுதந்திரமாக செயல்பட்டா இதெல்லாம் வந்து நினைத்த நேரத்திலேயே முடிச்சிருவாங்க. தமிழ்நாடு போலீசுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு போலீசுடைய அதிகாரம் மட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது. அங்கே திமுக அவங்களுடைய கூட்டணி கட்சிகளுடைய எடுபிடிகளாகத்தான், அடியாட்களாகத்தான் தமிழ்நாடு போலீஸ் நடத்தப்படுகிறார்கள். அதுதான் நீங்க கருணாபுரம் என்பது கள்ளக்குறிச்சியுடைய இதய பகுதி. அப்ப எதிர்த்தாப்புல போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு, அதுக்கு எதிர்த்தாப்புல கோர்ட் இருக்கு, கடைவீதி பஜாரு. இங்க வந்து பாக்கெட் சாராயம் வந்துட்டு சப்ளை அண்ட் சர்வீஸ் செய்யப்படுது அப்படின்னா இது வந்து குறைஞ்சபட்சம் அங்க இருக்கிற உளவுத்துறைக்கு தெரியாதா? அந்த ஸ்டேஷன்ல இருக்கிற உளவு பிரிவுக்கு தெரியாதா? அல்லது சிபிசிஐடிக்கு தெரியாதா? அனைவருக்கும் தெரியும். தெரிஞ்சே இது நடக்குது. இந்த மெத்தனாலா எத்தனாலாங்கிற விவாதத்துக்குள்ள போல, எத்தனால் என்பது கொஞ்சம் கொஞ்சமா கொல்லும், மெத்தனால் என்பது உடனே கொல்லும். மெத்தனால கலந்தோம்னா காசு அதிகம், எத்தனால வித்தோம்னா காசு குறைவு. ஆக இந்த லாப வேட்டைக்காக ஆந்திராவில இருந்தோ பாண்டிச்சேரியில இருந்தோ மெத்தனால வாங்கிட்டு வந்து எத்தனாலோட கலந்தோ கலக்காமலோ ஒரு சரக்கை இவங்களே தயார் பண்ணி அரசாங்கத்துடைய அனுமதியோடு ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷனுக்கும் மாமூல் கொடுத்துட்டு, அங்க இருக்கிற ஒவ்வொரு அதிகாரிக்கும் மாமூல் கொடுத்துட்டு,
இல்ல இல்ல
சப்ளை ஆனது பாண்டிச்சேரி தான் கேளுங்க
மக்கள் பிரதிநிதிகளுக்கு மாமூல் கொடுத்துட்டு.
இல்ல ஒரு விஷயம், நீங்க அரசாங்கத்தோட அனுமதியோடுங்கிறீங்க, அந்த இடத்துல எப்படி அது காவல்துறையில் இருக்கின்றவர்கள் தங்களுடைய கடமையாற்றாதா?
சார். மொத்த சரக்கும் பாண்டிச்சேரியில் தான் உற்பத்தி ஆகுதான்னு கேளுங்க
இல்ல இல்ல
இல்லை இன்னும் நீங்க வெளிப்படையாக சொல்வது போல காவல்துறையில்
சார்.
இல்ல இல்ல
இருக்கிற சில கருப்பாடுகள் என்று கூட சொல்கிறார்கள். அவர்கள் செய்த தவறு ஒட்டுமொத்த அரசும் எப்படி பொறுப்பேற்க முடியும்?
சில கருப்பாடுங்க, சில கருப்பாடுகள் இல்ல. ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன்லயும் ஒரு கிரிமினல் ரெக்கார்டு இருக்கும், ஒரு போர்டு இருக்கும். அதுல கஞ்சா வியாபாரிகள், அதுக்கேத்தாப்புல பிக் பாக்கெட் குற்றவாளிகள், கொலை குற்றவாளிகள், தேடப்படும் குற்றவாளிகள், அது மாதிரி செயின் ஸ்நாச்சிங் பண்ணக்கூடியவங்க, அது மாதிரி போதை மாத்திரை விற்கிறவங்க, போதை ஊசி போடுறவங்கன்னு பட்டியல் இருக்கும், குற்றப்பதிவேடு இருக்கும், போர்டுல இருக்கும், நொட்டோரியஸ் கிரிமினல்ஸ் அப்படின்னு. அதுல இருக்கிறவங்க தான் இவங்க. இவங்க உங்களால கவனிக்க முடியலன்னா அது கூப்பிடுற தூரத்துல இருக்குது போலீஸ் ஸ்டேஷன். அதனால அவங்க அனுமதியோடு தான் நடந்திருக்கு. போலீசார் அனுமதிக்க சொல்லி அரசியல் அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கு. அங்க இருக்கக்கூடிய
சரி, இல்ல இல்ல அதெல்லாம் நடைபெற்று இந்த இந்த பெரும் துயரம் நடைபெற்றதற்கு அப்புறம் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. எவ்வளவு பேர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு, மரக்காணத்தில் எத்தனை பேர் குண்டாசில் போயிருக்காங்கிறதெல்லாம் பட்டியல் கொடுத்துருக்காங்க. முதலமைச்சரும் எனக்கு பொறுப்பு இருக்கு, பொறுப்பு இருக்கிறதுனால தான் இப்படி பயந்து ஓடி ஒளியாமல் பதிலளித்துக் கொண்டிருக்கிறேன், எடுத்த நடவடிக்கையை பட்டியலிட்டுக் கொண்டிருக்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
பொறுப்பு இருந்தா பொறுப்பு இருந்தா நீங்க வந்து ராஜினாமா பண்ணணும். அதாங்க, பொறுப்பு இருந்தா ராஜினாமா பண்ணணும். தார்மீக பொறுப்பை முதலமைச்சர் ஏற்றுக்கொண்டார். உண்மையிலே ஒரு முன்மாதிரியா எஸ்பி சவானுக்கு பிறகு, அது மாதிரி ஜார்ஜ் பெர்னாண்டஸுக்கு பிறகு, லால் பகதூர் சாஸ்திரிக்கு பிறகு இவர் தான் திராவிடியன் மாடலுடைய ஒட்டுமொத்த முகமாக இருக்கிறார் என்று சொன்னால் தார்மீக பொறுப்படுத்து தார்மீக பொறுப்படுத்தி நீங்க ரிசைன் பண்ணுங்க.
சரி சரி, இல்லை சேர்த்தே பதில். நன்றி. சரி, தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து பேசலாம்.
அல்லது குறைஞ்சபட்சம் குறைஞ்சபட்சம் இந்த துறை மந்திரி
அதிமுக வலியுறுத்துகிற அதைத்தான் நீங்களும் வலியுறுத்துறீங்க. நம்ம தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து பேசலாம். நம்ம அடுத்த சுற்றுல பேசலாம்.
சார், துறை துறை மந்திரியா ராஜினாமா பண்ண சொல்லுங்க சார்.
திரு சரி சரி
குறைஞ்சபட்சம் மந்திரியாவது ராஜினாமா பண்ண சொல்லுங்க. வந்து சரியா சொல்லல, அதனாலதான் குறிக்கிறேன்.
சரி.
அதாவது ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் வந்து சட்டத்திற்கு மேலானவர்கள் கிடையாது. All are equal before law தான். No one above the law. சட்டத்துக்கு மேம்ப
ஆனால்
இது குற்றத்தை சம்மந்தப்பட்டதில்லை.
மேம்பட்டவர்கள் யாரும்
அவர்
நடைமுறை இருக்குல்ல,
கிடையாது.
நல்ல வழக்கறிஞர், ஆனா தவறாக விளக்கம் சொல்றாரு.
நடைமுறை இருக்குல்ல, வழக்குரைஞரும் கூட நீங்க.
அவங்க குற்றவாளிகள் இல்லை,
சரி. ம்
அதனால இல்ல இல்ல நான் சொல்றேன்
ஆட்சியாளர்கள்.
சரி
சார், நீங்க பேசுனீங்க, நான் குறுக்கிட்டேனா?
They are not direct criminals.
சரி
நீங்க ஒரு குற்றத்தை ஆதரிச்சு இவ்வளவு பேசுனீங்க, நான் கேட்ட குறுக்கிட்டேனா?
சரி
தயவுசெய்து கொஞ்சம் லிசன் மீ. அதாவது அதனால ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு நெருப்பு வளையம் எல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. தயவு செய்து புரிஞ்சுக்கங்க.
எடுத்தாலும் எடுக்க முடியாதுங்க. அதை தவறா சொல்றாரு, முடியாது.
மத்திய அரசு அதிகாரியா இருந்தா அனுமதி வாங்கணும், மாநில அரசு அதிகாரியா இருந்தா மாநில தலைமைச் செயலாளர்கிட்ட அனுமதி வாங்கணும். இது மாத்திரம் தான், அசன்ட் வாங்குறது மட்டும்தான், அது ஒரு விஷயமே கிடையாது. சரி, ஐஏஎஸ் ஆபீசர் கொலை பண்ணா கொலை இல்லையாங்க?
அதை தான் நான் சொன்னேன், அதுக்கு ப்ரொசீஜர் இருக்கு.
சரி சரி ஆ சரி சரி முடிச்சிருக்காங்க.
ஐஏஎஸ் ஆபீசர் கொலை பண்ணா கொலை இல்லையா? ஐபிஎஸ் ஆபீசர் கொலை பண்ணா கொலை இல்லையா?
ஸ்கைப்பில் வர்றாங்க, புரியாது சரியா.
சட்டத்துல அப்படி எங்கேயும் இடம் இருக்கு? அதனால தயவு செய்து நீங்க அதிகாரிகளை காப்பாற்றுவதன் மூலமாக நீங்க அந்த குற்றத்தின் கூட்டாளி என்பது உறுதிப்படுத்துறீங்க.
இல்லை
ஒரு ஐஏஎஸ் அதிகாரி,
சும்மா ரொம்ப பேசாதீங்க. நீங்க
சரி, அதை அதை
ஒரு ஐஏஎஸ் அதிகாரி,
எத்தனை அதிகாரியை காப்பாத்திக்கிட்டு இருக்கிறீங்க, எவ்வளவு அயோக்கியனையெல்லாம் அதே வச்சுக்கிட்டு
சரி அதை அதை பதிவு பண்ணிட்டீங்க. திரு புரட்சி
ஒரு
இருக்கீங்கன்னு பார்த்துக்கிட்டு தான்
கவிதாசன்,
ஐஏஎஸ் அதிகாரி,
இருக்கு நாடு.
திரு புரட்சி கவிதாசன்
ஒரு
நாடு பார்த்துக்கிட்டு தான் இருக்கு.
அடுத்து இன்னொன்று வச்சிருந்தாரு.
ஐஏஎஸ் அதிகாரி, ஐபிஎஸ் அதிகாரி
இடியில் ஒருத்தனுக்கு கொடுத்துக்கிட்டே
இருங்க இருங்க இருங்க,
ஆளுங்கட்சியை
போறீங்க எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டு.
உங்க கேள்வியை தான் நான் முன்வைக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை.
கூட்டணி யாருங்க சொன்னது?
திரு புரட்சி கவிதாசன், சரி, அது அது நீங்க அடுத்த பாயிண்ட்டுக்கு வந்துருங்க, அடுத்த பாயிண்ட்டுக்கு வந்துருங்க.
தமிழ்நாடு ஒரு ஐஏஎஸ் என்ன சொல்லுங்க?
ஒடிசாவை தொடர்ந்து மேற்கு வங்கத்திலும் இப்போ ரயில் விபத்து ஏற்பட்டுச்சுல, இந்த ரயில் விபத்துக்கு பொறுப்பேற்று ஏன் ரயில்வே துறை அமைச்சர் பொறுப்பு பதவி விலகல?
இந்த ரயில் விபத்துக்கெல்லாம் என்ன பொறுப்பேற்றீங்க? மோடி ராஜினாமா பண்ண சொல்லுங்க, நான் உங்களை பாராட்டுறேன்.
ஒரு முன்னுதாரணமா இருந்திருக்கலாம்ல, அப்படி நீங்க முன்னுதாரணமா இருந்தா இங்க கேள்வி கேட்கலாமே அப்படிங்கிறாங்க.
மூன்று மரணத்திற்கு
கவச்சு வச்சிருக்கோம், கவச்சு வச்சிருக்கோம்.
தவறான காரணங்களை தந்து மக்கள்கிட்ட ஒரு ஃபால்ஸ் ஹோப்பை கொடுத்ததுனாலதான் துக்கத்துக்கு வந்தவங்க துக்கத்துல போனான்.
நீங்களா என்ன இருந்துச்சு? கவுத்து ஊத்திட்டு போயிருக்கு.
ஆக மூன்று பேரை நீங்கள் தடுத்திருந்தா, அது தவறான தகவலை கொடுக்காம இருந்திருந்தா இந்த நூறு மரணங்கள் இவங்க பொய் சொல்றாங்க.
நீங்க ஏற்கனவே மடியில ஏகப்பட்ட கணத்தை வச்சுக்கிட்டு உபதேசம் பண்ணாதீங்க சார். புரட்சி கவிதாசன் நண்பரே, உணர்ச்சேசப்படாதீங்க.
சரி ம்
வெண்டிலேட்டர்ல இருபத்தஞ்சு பேருடைய உடல் இருக்கு, வெண்டிலேட்டர்ல இருபத்தஞ்சு பேருடைய உடல் இருக்கு. அதாவது டெத் டிக்ளேர் ஆனதுதான் ஐம்பத்தி ரெண்டு.
சரி.
ஆனா இன்னும் எண்ணிக்கை கூட ஆகும்.
சரி பேச
இருநூத்தி ஐம்பது பேர்.
கூடக்கூடாதுன்னு நாங்கள் கவலையோடு பார்க்குறோம்.
சரி, கூட கூட கூடாது என்பதுதான் எல்லாருடைய வேண்டுதலாகவும் பிரார்த்தனையாகவும் எதிர்பார்ப்பாகவும் திரு ஆர் கே சார் குறுக்கிட்டீங்க.
அதுக்கான மருத்துவ வசதிகள் செய்யணும், கூடக்கூடாதுன்னு. நீங்கள் கூடணும் கூடணுங்கிறீங்க எந்த நேரத்தில் கூட தப்பாக பேசாதீங்க.
ம் சரி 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 பேசலாம்.
தொடர்ந்து அந்த சாராயத்தை, கள்ளச்சாராயத்தை, விஷச்சாராயத்தை விற்பதற்கு அந்த வியாபாரிகளுக்கு அனுமதி கொடுத்தது மட்டும் இல்லாம ஆதரித்து பகிரங்கமா பேட்டி கொடுத்தது உங்க கட்சி எம்எல்ஏ, உங்க ஐபிஎஸ் ஐஏஎஸ் உட்கார்ந்துட்டு தவறான
சரி, இல்ல மாவட்ட ஆட்சி இல்ல, நான் அதை நான் தொடக்கத்திலே குறிப்பிட்டுட்டேன். திரு ஆர் கே சார் அதை தான் குறிப்பிட்டாங்க, நம்ம பேசலாம். திரு ஆர் கே இல்ல முடிச்சுட்டோம் அவங்க.
ஒரே ஒரு செய்தி.
இது இது அரசியல்
இல்லை இப்போ.
சரி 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 புரட்சி.
அரசியல் பேச ஆரம்பிச்சா இப்படிதான் இருக்கும்.